வணக்கம். கண்டாச்சிபுரம் ஊராட்சி குடியிருப்பு பகுதியில் போடப்பட்டிருக்கும் கழிவுநீர் கால்வாய் தண்ணீர் சாலையில் கடக்கும் அவலத்தை கண்டித்தும், விவசாயிகள் நிலத்தில் குளம் போல் தண்ணீர் தேங்கி நிற்பதை கண்டித்தும், சாலையில் மழைநீர் தேங்காமல் கடக்கும் பழுப்பு உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. புதியதாக பழுப்பு மாற்றி அமைத்து தர வேண்டுமெனவும், கண்டாச்சிபுரம் முதல் பனமலைப்பேட்டை வரை பேருந்துகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் செல்ல முடியாத அவல நிலையை போக்க சாலையை அகலப்படுத்திட வேண்டுமென வலியுறுத்தியும் ஒரு மாதத்திற்கு முன் சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அலுவலகரிடம் மனுக்கள் கொடுக்கப்பட்டும் நேரடியாக பேசியும் இதுவரையில் நடவடிக்கை இல்லை. ஆகையால் அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்று மாபெரும் போராட்டத்தை நடத்தியது. போராட்டத்தில் விவசாயி கே. முருகன் தலைமையேற்று நடத்தினார். மாவட்ட செயற்குழு சு. வேல்மாறன், வட்டச் செயலாளர் எஸ். கணபதி, எம். தெய்வமணி, ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், வட்டக்குழு உறுப்பினர் எம். ராமலிங்கம், வளர்ச்சிக்குழு துணை ஒருங்கிணைப்பாளர் வி. முருகானந்தம், வாலிபர் சங்க வட்ட செயலாளர் எஸ். அருண்குமார், வட்ட துணை செயலாளர் எஸ். ரவீந்திரன், முன்னாள் கிளை செயலாளர் we. Sekar, K. Ezhumalai, M. Vadivel, அப்பகுதி விவசாயிகள் கே. சுந்தரமூர்த்தி, கே. சுரேஷ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் தமிழ் செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம். தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை கண்டாச்சிபுரத்திலிருந்து நல்லாபாளையம், கடையம், புதுக்கருவாச்சி, கருவாச்சி, சிஎன் பாளையம், பனமலைப்பேட்டை வழியாக அனந்தபுரம் செல்லக்கூடிய சாலை ஏறக்குறைய 20 கிராமங்களை இணைக்கக்கூடிய பிரதான சாலையாகும். இந்த சாலை மிக குறுகலாகவும் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. எனவே தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை நடப்பாண்டில் இந்த சாலையை அகலப்படுத்த வேண்டுகிறோம். மேலும் கண்டாச்சிபுரம் அருகிலே கண்டாச்சிபுரம் ஊராட்சியில் செல்லக்கூடிய கழிவுநீர், விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய மழை நீர் செல்வதற்கு ஏதுவாக புதியதாக கல்வெட்டு அமைத்து தருவதற்கும் நெடுஞ்சாலைத்துறை முன்வர வேண்டுகிறோம். இது சம்பந்தமாக ஒரு மாதத்துக்கு முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வட்டச் செயலாளர் கணபதி தலைமையில சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அலுவலரிடம் மனுக்கள் கொடுத்தும் இன்று வரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைய தினம் களத்தில் இறங்கி சாலையில் நின்று போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக தமிழக அரசும் நெடுஞ்சாலைத்துறையும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களும் பனமலைப்பேட்டை அனந்தபுரம் செல்லும் சாலையை அகலப்படுத்த வேண்டும். தேவையான இடங்களிலே மழை நீர் தேங்காத வண்ணம், கழிவு நீர் தேங்காத வண்ணம் புதிய கல்வெட்டுகளை அமைத்து தருகின்ற வரையிலும் அடுத்த கட்டமாக வலுமிக்க சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களை 10க்கும் மேற்பட்ட கிராம மக்களை திரட்டி நடத்திட நேரிடும் என்பதை இதன் வாயிலாக எச்சரிக்கிறோம். நன்றி, வணக்கம்.